மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க? ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, சீக்கிரம்.
இன்னைக்கு நம்ம வெட்டிங் டே மாமா. நான் சிக்கன் குழம்பு செய்யலான்னு வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன். மைசூர் பாக்கு ரெடி பண்ணிட்டேன் மாமா. நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
ஓகே டி செல்லக்குட்டி, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
என்னங்க, இந்தாங்க மைசூர் பாக்கு, சாப்பிடுங்க.
கொண்டாடி செல்லம், நான் சாப்பிட்றேன். நீ செஞ்சா சூப்பராக இருக்கும். ஹலோ சார், சொல்லுங்க சார். ஃபைல் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க சார். ஆஃபீஸ்க்கு வந்துட்டே இருக்கேங்க சார். இருடி செல்லக்குட்டி, நான் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு.
சரி மாமா, சீக்கிரம் வாங்க.
ஏய், சோப் எங்க வச்சிருக்க மீனுக்குட்டி?
டேபிளில் தான் இருக்குது மாமா, எடுத்துகிட்டு போய் குளி.
நானும் குளிக்க போறேனே போறேனே, நானும் குளிக்க போறேனே. என்ன நெய் வாசனையா வருது சோப்புல இருந்து? மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, இங்க வா.
என்னங்க மாமா, ஏங்க மாமா கூப்பிட்டீங்க?
என்ன சோப்புல இருந்து ஒரே நெய் வாசனையா வருது?
நல்லா பாரு மாமா, அது நான் சுட்ட மைசூர் பாக்கு. அப்போ நெய் வாசம் வராமல் என்ன வாசனை வரும்?
அட, சோப்பு இல்லையா, மைசூர் பாக்கா? ஃபோன் பேசிட்டே மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன்.